எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரிங்க. அந்த சில நேரங்களில் சில திடீர்னு வந்து நினைப்பு வரும் அல்லவா? அந்த மாதிரி நினைவு தான் இதுங்க. அதாவது நம்ம சாப்பிட்டு கை கழுவலான்னு போவோம் வாஷ் பேசனுக்கு. அப்போ தான் அடடா இன்னைக்கு வந்து நம்ம அதிகமாக சாப்பிட்டோமோ அப்படின்னு சொல்லி அப்போ தான் நினைப்பு வரும். அந்த கை கழுவும் போது தான், அதுக்கு முன்னே சாப்பிடும் போதெல்லாம் ருசியாக இருக்குன்னு சொல்லி சாப்பிட்ருவோம். ஆனால் அந்த கையை கழுவும் போது என்ன அதிகமாக சாப்பிட்ட மாதிரி தெரியுதே அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணுவோம். அதே மாதிரிங்க அந்த வீட்டை சுத்தம் பண்ணுற சாமான்லாம் எடுத்து வச்சு அப்போ தான் பாரு என்ன இவ்வளோ சாமான் சேர்ந்துருச்சா, நம்ம இனிமேல் ச ஷாப்பிங்கே போகக்கூடாது, இவ்வளோ சாமான் இது என்ன, இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு சொல்லி அப்போ தான் தோணும். அதே மாதிரிங்க நல்ல ஜலதோஷம் பிடிச்சிருக்கும், சளி பிடிச்சி முழுதுகிட்டு இருக்கோம். அப்போ தான் தயிர் சாதத்து மேலே ஆசை வரும் அல்லவா? அதே மாதிரிங்க நம்ம எழுதலாம்னு சொல்லி பேனா எடுப்போம். அங்கே வந்து பத்து பேனா கிடக்கு டேபிள் மேலே, ஒரு பேனா எடுத்து எழுதுவோம். அந்த பேனா தான் தகராறு பண்ணும், அந்த பேனா தான் தகராறு பண்ணும். அதே மாதிரி பாருங்க, ஒவ்வொருத்தர் மூக்கையும் பார்க்கும்போது அடடா இவங்க மூக்கு பாரு எவ்வளோ அழகாக இருக்குது, நம்ம மூக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த அடுத்ததை பார்க்கும்போது, அடுத்தவங்களோட மூக்கை பார்க்கும்போது தான் அந்த நினைப்பே வரும். அதே மாதிரி தாங்க இந்த விரல்களும். விரலுங்க நம்ம விரலை பார்த்தா என்னடா இப்படி சூம்பி போயிருக்கு, அவங்களுக்கெல்லாம் பாரு எவ்வளோ அழகாக இருக்குது விரல் அப்படின்னு சொல்லி தோணுதுல்ல. அதே மாதிரி தாங்க நம்ம ஜவுளி கடையில் கூட வந்து துணி எடுக்கிறதுக்கு வருவாங்க, சேலை எடுக்கிறதுக்கு வருவாங்க. நம்ம வந்து நல்ல சேலையாக புதுசாக தான் வந்துருக்கிறத காமிப்போம். இருந்தாலும் அவங்க அந்த பக்கத்து வீட்டில் வந்து ஒரு சேலை வாங்கிட்டு வந்திருப்பாங்க, அதை வந்து எடுக்கணும்னு வந்திருப்பாங்க. ஆனால் அதை வந்து எப்படி சொல்கிறதுன்னு அவங்களுக்கு தெரியாது. எங்க பக்கத்து வீட்டில் வந்து ஒரு சேலை வாங்கிட்டு வந்திருக்காங்க, இந்த மாதிரி இந்த கலரில் இந்த பூ போட்டுனால அழகாக இருக்குங்க அப்படின்னு சொல்லி திருப்பி திருப்பி அதையே தான் சொல்லுவாங்க. எவ்வளோ அளவு காமிச்சாலும் நம்மளுக்கு பிடிக்காது. அந்த பக்கத்து வீட்டில் பார்த்தாங்கல்ல அந்த சேலை தான் அவங்களுக்கு பிடிக்கும், அதே நினைப்பிலே பார்ப்பாங்க. கடைசி வரையிலும் அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காதுங்க. அதே மாதிரி பாருங்கள், டாக்டர்கிட்ட போய் பார்க்கும்போது நம்ம ப்ராப்ளம்லாம் சொல்லுவோம். சொன்னால் அவங்க வந்து டெஸ்ட்டுக்கு எழுதி கொடுத்துருவாங்க. கொண்டு போய் நம்ம லேபில் கொடுத்து டெஸ்ட் பண்ணி வா ரிப்போர்ட்டை வாங்கிட்டு போவோம். ரிப்போர்ட்டை வாங்கிட்டு வந்து கொடுத்து அந்த டாக்டர் அம்மா வந்து சொல்லுவாங்க, எங்க எல்லாமே நார்மலாக இருக்குன்னு. எல்லாமே நார்மலாக இருக்குன்னு சொன்ன பின்னாடி தான் நம்மளுக்கு வந்து ஒரு திருப்தியாக வரும். இந்த மாதிரி தாங்க ஒவ்வொரு விஷயத்திலையும் நம்மளுக்கு வந்து ஒரு திருப்தியாக ஏற்படுறதில்லை. நம்ம நார்மலாக இருந்தாலும் நார்மலான்னு விட்டு டாக்டர் சொன்ன பின்னாடி தான் நம்மளுக்கு ஒரு நார்மலே ஆகுது அல்லங்களா? சரிங்க, நன்றி.